தாயும் மடி சாய்ந்து தூங்கையிலே என் உள்ளம் முஞ்சாயம் பாடிடுமே கண்ணீரும் கரைந்தோடும் வேளையிலே உனக்காக நான் கைகள் ஏந்திடுவேன் உனக்காக நான் கைகள் ஏந்திடு தாயே மடி சாய்ந்து தூங்கையிலே என் உள்ளம் முன் தியாகம் பாடிடுமே கண்ணீரும் கரைந்தோடும் வேலையிலே உனக்காக நான் கைகள் ஏந்திடுவேன் தாயே பத்து மாதம் நீ சுமந்ததை நினைக்கையிலே உந்தன் அன்பின் உயர்வை நாளும் இந்நி விழிகளை மூடுகிறேன் தாயே என்னை பத்து மாதம் நீ சுமந்ததை நினைக்கையிலே உந்தன் அன்பின் உயர்வைும் இன்னி விழிகளை மூடுகிறேன் தாயே உன்னை காணும் போது இறைவன் எழுதும் நன்மை கோடி தாயே மடி சாய்ந்து தூங்கிலே இந் உள்ளம் முன் தியாகம் பாடியிருமே கண்ணீரும் கரைந்தோடும் வே உனக்காக நான் கைகள் ஏந்திடுவேன் பசியில் நாளும் மலுத வேலை உதிரம் உணவென நீ கொடுத்தாய் இந்த உயிரை இமையைப் போலே இரவும் பகலும் காத்தவளே பசியில் நாளும் அழுத வேலை உதிரம் உணவன நீ கொடுத்தாய் இந்த போலே இரவும் பகலும் காத்தவளே விண்மின் கூட்டம் காண தங்கள் முகத்தை மூடக்கூடும் தாயையும் அடிசாய்ந்து தூங்கையிலே என் முன் தியாகம் பாடிடுமே கண்ணீரும் கரிந்தோடும் வேலையிலே உனக்காக நான் ஏந்திடுவேன் உனக்காக நான் கைகள் ஏந்திடுவேன் உனக்காக நான் கைகள் ஏந்திடுவேன்